ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. Namba Aathu Periyava channel subscribe பண்ணுங்க.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகா பெரியவா சரணம். எல்லோருக்கும் நமஸ்காரம். நான் உங்கள் லலிதா கார்த்திக். Namba Aathu Periyava YouTube சேனலில் மூக்கச்சாரம் முப்பத்தி ஓரு ஸ்லோகங்கள் இனிதே பூர்த்தி அடைந்து இனி ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமைகளில் சௌந்தர்யலஹரி slogam ஒளிபரப்பாக உள்ளது. இந்த சௌந்தர்யலஹரி நூறு பாடல்களை கொண்டது. அன்னை ஸ்ரீ லலிதாம்பிகையின் அழகையும் அனுகிரகத்தையும் புகழும் விதமாக ஸ்ரீ ஆதிசங்கர பகவத்பாதர் அவர்களால் எழுதப்பட்டது. இந்த சௌந்தர்யலஹரி ஸ்லோகத்தை தினமும் பாராயணம் செய்வதால் நினைத்தது நினைத்த மாத்திரத்தில் நடக்கும். காரிய சித்தியையும் நோய் நொடியில்லாத தீர்க்க ஆயுளையும் குடும்பத்தில் க்ஷேமத்தையும் சுபீக்ஷத்தையும் லக்ஷ்மி கடாட்சத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும். நாம் அனைவரும் தொடர்ந்து இந்த சௌந்தர்யலஹரி ஸ்லோகத்தை பாராயணம் செய்து அம்பிகையின் அனுகிரகத்தை பெற்று ஆனந்தமாக வாழ்வோம் என பிரார்த்தித்து முதல் ஸ்லோகத்தை தொடங்குவோம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.